ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த கோயில் எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா குழந்தை வேலாயுத சாமி கோயில் தான். அதாவது திருஆவினன்குடி தான். பழனி அடிவாரத்து பக்கத்தில் இருக்குல்ல அந்த கோயில் தான். நாங்கள் வந்து பழனிக்கு வந்திருந்தோம். அப்போ இங்கே ஆவினன்குடியில் கும்பாபிஷேகம்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் டிசம்பர் ஆறே வந்துட்டோம் நைட்டு. நாங்கள் ஏழாந்தேதி தரிசனத்துக்காக வந்திருக்கோம். எட்டாந்தேதி டிசம்பர் எட்டு ஆவினன்குடி முருகர் கோயிலில் கும்பாபிஷேகம். ரெண்டு மூணு தடவை பழனிக்கு வந்திருக்கோம். ஆனால் அந்த கோயிலுக்கு வந்ததில்லை, இதான் ஃபஸ்ட் டைமு. சரி, அப்படியே இங்கேயும் முருகரை தரிசிச்சுட்டு வந்துடலான்ட்டு வந்திருக்கோம். இதுதான் இந்த கோவில். இந்த ரோட்லேயே நம்ம நேராக போனோம்னா பழனி அடிவாரம், நம்ம கோயில் மலை ஏறுறதுக்காக ஸ்டார்ட் பண்ணுவோம்ல அந்த விநாயகர் கோயில், அந்த இடம் வந்துடும் நேராக. இது கோயிலோட டைமிங் போட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. நாங்கள் வந்தப்போ யாகசாலை பூஜை நடந்துட்டு இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம். நல்லா சிறப்பாக இருந்துச்சு. இங்கே கோயிலில் கும்பாபிஷேகம்னால பழனி நல்லா கூட்டம் அதிகமாகவே இருந்துச்சு.
மூவாயிரம் ஆண்டுகள் தவம் செய்து அருளி செய்த திருமூலதேவ நாயனார் அருளி செய்த
கும்பாபிஷேகனால நம்ம உள்ளே போக முடியல. அதனால் யாகசாலை பூஜையை மட்டும் பார்த்துட்டு அப்படியே அங்கே வச்சுருக்க முருகனையும் தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. Thank you friends, bye.